ஸ்பெயின் போர்ச்சுகல் மீதான நெப்போலிய படையெடுப்பின் தாக்கம். அதாவது ஸ்பெயின் மேலேயும் போர்ச்சுகல் மேலேயும் நெப்போலியன் படையெடுத்ததுனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அமெரிக்க பிரெஞ்சு புரட்சிகள் லத்தீன் அமெரிக்காவுக்கு ஊக்கமளித்தன. அதாவது என்னென்னா, அமெரிக்காவில் நடந்த புரட்சியும் பிரெஞ்சு புரட்சியும் லத்தீன் அமெரிக்கர்களுக்கு ஊக்கமளித்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க, அந்த காலனி ஆதிக்கத்துக்கு உட்பட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போர் செஞ்சு அந்த காலனி ஆதிக்கத்தில் இருந்தும் அடிமை முறையிலிருந்தும் விடுபட்டு வெளியே வந்திருப்பாங்க இல்லைங்களா? அதை பார்த்து இந்த பக்கம் இருக்கிற லத்தீன் அமெரிக்கர்கள் என்ன பண்ணுறாங்க, அதை பார்த்து தைரியம் அடைகிறாங்க. அதான் ஊக்கம் அடைகிறாங்கன்னு சொல்லுவாங்க, தைரியம் அடைகிறாங்க. அவங்க சண்டை பண்ணாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சுதந்திரத்தை பெற்றாங்க. அதே மாதிரியே நம்மளும் சண்டை பண்ணணும் அப்படின்னா நமக்கும் சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு அமெரிக்கா பிரெஞ்சு புரட்சிகள் லத்தீன் அமெரிக்கர்களுக்கு ஊக்கமளித்தன. அப்படின்னு என்ன, அதே மாதிரி நம்மளும் பண்ணோம்னா நம்மளும் சுதந்திரம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு அவங்க தைரியம் அடைஞ்சாங்க நம்ம லத்தீன் அமெரிக்கர்கள் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறாங்க. 1808இல் நெப்போலியன் ஸ்பெயின் போர்ச்சுகல் ஆகிய நாடுகளின் மீது படையெடுத்தது தென் அமெரிக்காவில் விடுதலை போராட்ட செயல்பாடுகளை விரிவுபடுத்தின. அதாவது என்னன்னா 1808இல் நெப்போலியன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் போர்ச்சுகல் இந்த நாடுகள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா படையெடுக்கிறாரு. இப்போ நெப்போலியன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த வீரர் அப்படின்னு நம்ம இந்தியா வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நெப்போலியனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், சரிங்களா? இப்போ நெப்போலியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சண்டை போடுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து திடீர்னு நல்லா அடிக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை நமக்கு பிடிச்சு போயிடும் இல்லையா? அவரை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம், அவங்கள மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிப்போம். ஸோ விளையாடுறதுல வந்து இப்போது ஒருத்தர் ஒரு மாதிரி ஷாட் அடிச்சாங்க அப்படின்னா அதே மாதிரி ஷாட்டை நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்குறோம் இல்லையா? இது மனித இயல்பு. ஒரு இடத்துல நடக்கிற விஷயம் அது நமக்கு தேவை அப்படிங்கும்போது அந்த விஷயம் நமக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ஃபாலோ பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அப்படி ஃபாலோ பண்ணுறது தான் இந்த விடுதலை போராட்ட செயல்பாடுகள் விரிவு அடைந்தன அப்படின்றாங்க. நெப்போலியன் பண்ணுறதை பார்த்து மற்ற இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதே மாதிரியே பண்ணுறது தான் இந்த விரிவடைந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஒரு இடத்துல அவர் ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி மற்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதையே பண்ணுறாங்கல்ல, அதுக்கு பேர் தான் இவர் பண்ணுற செயலை மற்றவங்களும் பார்த்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் விரிவடைந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. விடுதலை வீரர் தலை தகர்ப்பாளர் என அறியப்பட்டிருந்த சைமன் பொலிவர் என்பவரின் தலைமையில் ஏற்கனவே விடுதலை உணர்வு வளர்ந்து கொண்டிருந்தது. அதாவது இதை நோட் பண்ணிக்கோங்க, ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. விடுதலை வீரர் தலை தகர்ப்பாளர் என அறியப்பட்டிருந்த சைமன் பொலிவர். நோட் பண்ணிக்கோங்க, விடுதலை வீரர் தலை தகர்ப்பாளர் என அறியப்படுபவர் யாருன்னு கேள்வி கேட்டாங்கன்னா சைமன் பொலிவர் அப்படிங்கிறவர் தான் அவர். இங்கே பாருங்க, கீழே இந்த ஃபோட்டோவில் கொடுத்துருக்காங்க பாருங்க, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சைமன் பொலிவர் அப்படிங்கிறவர். ஸோ இந்த சைமன் பொலிவர் என்பவரின் தலைமையில் ஏற்கனவே விடுதலை உணர்வு வளர்ந்து கொண்டிருந்தது. போர்ச்சுகலை நெப்போலியன் கைப்பற்றிய போது போர்ச்சுகீசிய அரச குடும்பம் லிஸ்பன் நகரை விட்டு தப்பி ஓடியதால் போர்ச்சுகலின் காலனியாக இருந்த பிரேசில் சுதந்திர நாடானது. அதாவது என்னன்னா, போர்ச்சுகலை வந்து பார்த்தீங்கன்னா நெப்போலியன் தாக்கி நெப்போலியன் கைப்பற்றிட்டார். இப்போது போர்ச்சுகலை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அரச குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்பன் நகரை விட்டு தப்பி ஓடிட்டாங்க. தப்பி ஓடியதுனால போர்ச்சுகல் காலனியாக இருந்த பிரேசில் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர நாடாயிடுச்சு. இப்போ ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா காலனியாக வச்சு அங்கே இருக்கிற மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே நெப்போலியன் வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து வந்து அந்த போர்ச்சுகலை கைப்பற்றிட்டாரு. அப்பா இவங்ககிட்ட சிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன கதியாகுமோ அப்படின்னு போர்ச்சுகல் குடும்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்பன் நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. அப்போ இப்போ என்ன ஆகும், ஆட்சி பண்ணிட்டு இருந்தவங்க வெளியேறிட்டாங்க அப்படின்னா அந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சுதந்திரமான நாடாக ஆயிடும். யாரால் ஆச்சுன்னா நெப்போலியனால் ஆச்சு. போர்ச்சுகல் அரியணைக்கான தனது உரிமையை துறந்த முதலாம் பெட்ரோ பிரேசிலின் சுதந்திரத்தை பிரகடனம் செய்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகலை நெப்போலியன் கைப்பற்றிட்டார். கைப்பற்றினதுக்கு அப்புறம் அந்த அரியணை யாருக்கு வந்து போச்சு அப்படின்னா முதலாம் பெட்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. ஆனால் முதலாம் பெட்ரோ என்ன பண்ணிட்டாரு, எனக்கு அரியணைலாம் ஒன்றும் வேணாம்ப்பா, ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர நாடாக அவரே பிரகடனம் செஞ்சிட்டார். நான் வந்து ஆட்சி செய்யலை, நீங்கள் வந்து ஒரு சுதந்திர நாடு அப்படின்னு சொல்லிட்டார் முதலாம் பெட்ரோ அப்படிங்கிறவர். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் போர்ச்சுகல் மீதான நெப்போலிய படையெடுப்புடைய தாக்கம். தாக்கம் அப்படின்னு அவர் படையெடுத்ததுனால என்ன மாற்றம் உருவாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்க. அப்படி மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர நாடாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை.